எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரி வந்து ஸ்வேதாவை அடிக்கிறாங்க, ஸ்வேதா வந்து மனோகரி அடிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிகிட்டா இருக்கும். வெள்ளை கலர் கோட் போட்டுட்டு அப்படியே வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸ்வேதா அந்த இடத்துல என்னது அப்பா மாதிரி இவங்களும் வந்து கோட் போட்டுக்கிறாங்க, எதுக்காக போட்டுக்கிறாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா மட்டும் கியூட்டாக அழகாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அஞ்சலி பாப்பா வந்து அப்படியே அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க முதல்ல சாரதா ரூம்குள்ளே தான் போகிறாங்க. எதுக்காக இந்த ரூம்குள்ளே வரணும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ தான் வந்து இந்துமதியோட தங்கச்சியை பார்த்துருக்க, இப்போ நான் அந்த வீட்டில் இருக்கேன், உன் மூலியமாக தான் எனக்கு வந்து சொத்து கிடைக்கணுமா, நீ தான் வந்து எல்லா உண்மையும் தெரியுமே, நான் வந்து தங்கச்சி இல்லைங்கிற விஷயத்த சொல்லிட்டேன்னா எனக்கு ஆப்பாயிடும், நான் ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து ஜெயிச்சிருக்கேம்மா, எழில் சொத்தை மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் வாழ்நாள் ஃபுல்லாக நான் வந்து உட்காந்து சாப்பிட்ருவேன், அதனால் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்த பண்ணலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து ஒரு பொருளை வந்து தட்டி விட்டுட்டாங்க. அந்த இடத்துல ஓ அஞ்சலி நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்வேதா நீங்கள் வா ஏன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம சுடர் இருக்காங்களா, அவங்க வந்து ரிசப்ஷனில் வந்து கேட்குறாங்க, இது மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்களே சாரதாம்மா வந்து எழில வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த ரூம் எங்கே இருக்குது செகண்ட் ஃப்ளோரில் அப்படின்னு சொன்னோன்னே வந்து வேக வேகமாக செகண்ட் ஃப்ளோருக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ரூம் நம்பர் வந்து சரியாக வந்து கேட்கல. செகண்ட் ஃப்ளோரில் மட்டும் ஒரு முப்பது ரூம் கிட்டே இருக்குது. அப்படியே வந்துடுறாங்க. அச்சச்சோ செகண்ட் ஃப்ளோரில் எந்த ரூம்லையும் கேட்காம விட்டுட்டோமேன்னு சொல்லி ஒவ்வொரு ரூம் கதவாக வந்து திறந்து திறந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல எங்கே சாரதாம்மா இருக்காங்கன்னு ஒரு பத்து பதினஞ்சு ரூம் கதவை திறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து சாரதா அம்மா இருக்கிற ரூம் கதவை வந்து திறந்துடுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல சாரதா அம்மாவுக்கு என்னமோ ஒரு விஷயம் இருக்குது. உடனே வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்களே இங்கே வாங்க வாங்க யாராவது வாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் வந்து கத்துறாங்க. உடனே அவங்க வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க நாங்கள் பார்த்துட்றோன்னு சொன்னோன்னே அவங்க வந்து சாரதாமாவுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே வெளியில் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா? தெரியலம்மா எனக்கு, எழில் தான் வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஏது நடக்குதுன்னு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக போகிறாங்க. பக்கத்தில் ஒருத்தவங்க அசிஸ்டண்ட் வந்து இருக்காங்க. என்னங்க நீங்கள் எழில் வந்து சண்டை போட்டு அங்கே இருக்கிறத விட நான் வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க இங்கே கவனமாக வந்து வச்சுருக்காங்க. எழிலோட ரிலேட்டிவ் தெரியுமா, இவங்க எவ்வளோ பெரிய சொந்தக்காரங்க தெரியுமா, இவங்க தான் எழிலுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி தான் வந்து பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நேரம் நான் இங்கே தான் இருந்தேன், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவர் கூப்பிட்டாங்க. அதுவும் அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து வேற ஒரு வேலைக்கு போனதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து வந்துடுறேன். நாங்கள் அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டயத்தில் தான் இது மாதிரி நடந்திருக்கு. அப்படியா சொல்கிறீங்க? நீங்கள் இனிமேட்டு இந்த ரூமை விட்டு போகாதீங்க. அப்படி உங்களை யாரையும் கூப்பிட்டாங்கன்னா எழில்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு போங்க, ஏன்னா பிரச்சனை மேலே பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சிசிடி கேமரா ஃபுட்டேஜ் எதுவும் இந்த ரூம் வாசலில் இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல சிசிடி கேமரா வந்து இருக்குது. அந்த ரூமுக்கு எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர்கிட்ட வந்து கேட்டோன்னே உடனே இந்த லொக்கேஷனில் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற இத்தனாவது கேமரா நம்பரை சொல்லி அந்த ஃபுட்டேஜை பார்க்கணுன்னு சொன்னோன்னே அந்த ஃப்ரேமை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாரி மேடம், எல்லாமே வந்து போயிடுச்சு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை மீறி எதுவும் போயிருக்கக்கூடாது. அப்போனா யார் உங்களுக்கு பணம் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மேடம் அப்படியெல்லாம் இல்லை மேடம், அரை மணி நேரம் வந்து லஞ்ச் பிரேக்கு, அந்த சந்தர்ப்பத்தில் தான் யாரோ ஒருத்தவங்க வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. பின்னாடி எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லை மேடம், அதுவும் செக் பண்ணிட்டேன், அதுவும் வந்து அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. என்னத்தை தான் வேலை பார்க்குறீங்கன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிட்டு அங்கேருந்து வந்து வெளியில் வந்து வராங்க. நம்ம சுடரு கொஞ்சம் கூட வந்து பொறுப்பாகவே இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்து வெளில வந்து வந்துடுறாங்க. அஞ்சலி எங்கே இருக்கான்னு சொல்லி அஞ்சலியை வந்து அங்கே ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம சுடரு. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து நான் இங்கே வந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மனோகரி கிட்ட. அந்த இடத்துல ஸ்வேதா, சரி நீ எதுக்கு சொல்லிக்காம கொல்லிக்காம இங்கேருந்து போன? அது மட்டும் இல்லாமல் செல்விக்கிட்ட என்னென்னமோ பேசுனியாமே, இன்னொரு வாட்டி அது மாதிரிலாம் பேசுனேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் சொல்லி அடிக்கிறது கை ஓங்குறாங்க. பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஸ்வேதா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? தேவையில்லாமல் வந்து அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் எவ்வளோ பெரிய மாஸ் தெரியுமா? நீ மாட்டுக்கு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஏய் நீ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறேன்னு வச்சுக்கிங்க, என்னையும் சேர்த்து தான் வந்து அதை இழுத்துட்டு போகும். அதனால தான் அமைதியாக இருக்க வேண்டியதானே, அமைதியாக தான் இருக்கணும்னு நினச்சேன். நான் என்ன பண்ணுறது, சாரதாம்மா வந்து அந்த இடத்துல வந்தால் தான் நமக்கு சொத்து எழுதி தருவேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் கரெக்டாக தானே யோசித்தேன். சரிம்மா நீ யோசிச்சதெல்லாம் ஓகே, ஆனால் யாராவது ஏதாவது பார்த்துருந்தா என்ன பண்ணுவ? அதாவது குட்டி பாப்பா அஞ்சலி வந்து பார்த்துட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அச்சச்சோ அப்புறம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம மனோகரி. ஏன்னா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே வந்து அஞ்சலி யார் தெரியுமா, நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அஞ்சலிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கன்னத்தில் வந்து பலார் பலார்னு ஒரு நாலு அஞ்சு அடி வந்து கண்டினியூஸாக வந்து அடிக்கிறாங்க ஸ்வேதாவை நம்ம மனோகரி. உடனே வந்து ஸ்வேதா கடுப்பாய் திருப்பி இவங்க வந்து பத்து பதினஞ்சு அடி அடி அடிக்கிறாங்க. மனோகரி மட்டுக்கும் பொத்துன்னு சோபால வந்து விழுவுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ கொடுக்குற காசை வந்து வாங்கிட்டு போகணும்னு நினச்சியா? அந்த ஒட்டுமொத்த சொத்தும் இந்துமதியோட சொத்து எல்லாமே வந்து எனக்கு தான் வரப்போகுது, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. ஏய் நான் தாண்டி உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், நீ என்னை கூட்டிகிட்டு வந்தேன்னா நான் எப்பேற்பட்ட ஆள்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க. என் லிஸ்ட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, நீயும் அதில் வந்து ஆட் ஆகாத, அப்புறம் அவ்வளோதான். நீ ஏதாவது பிரச்சனை பண்ணி இந்த விஷயத்தை வெளியில் சொன்னேன்னு வச்சுக்கியேன், எனக்கு உள்ளே போயிட்டு வரதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் உனக்கு பார்த்துக்க, நீ எழிலோட சேர்ந்து வாழ்ந்து குழந்தை குட்டின்னு நல்லபடியாக இரு, தேவையில்லாமல் என் விஷயத்தில் வராத. இந்த விஷயம் உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். இந்த விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சிச்சு நான் வந்து சமாளிச்சுட்டு போயிடுவேன். ஆனால் நீ எப்போதும் இங்கே தான் இருக்கணும், பார்த்துக்க. அடிப்பாவி, உனக்கு ஒரு டென் பர்சன்ட் கொடுத்துட்டு எனக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் எடுத்துக்கலாம் தான் உன்னை கூப்பிட்டுட்டு வந்தேன், சரியான ஆள்னு. ஆனால் எனக்கு பத்து பர்சன்ட் கூட கொடுக்காத அளவுக்கு நீ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மனோகரி மாட்டுக்கும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு இது தேவை தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அஞ்சலி பாப்பா இங்கே தானே இருந்தா, எங்கே போனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் மாட்டுக்கும் இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா ஸ்வேதா வந்து எங்கே இருக்காங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சுடர் மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அஞ்சலி அஞ்சலிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து அஞ்சலி வந்து மொட்டை மாடியில் தான் இருக்காங்க. இது தெரியாமல் நம்ம சுடர் வந்து எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி இருக்கே, எந்த இடத்துல இருக்கோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இந்துமதி அக்கா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீங்கள் தான் எனக்கு வந்து உதவி செய்யணுங்கிற மாதிரி நம்ம சுடர் வந்து யோசிக்கிறாங்க. இந்துமதி ஆவி வந்து மாசா வந்து வரப்போகிறாங்க. நிச்சயம் அஞ்சலி எங்கே இருக்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லுவாங்க. வேற லெவலில் மாயாஜலமாக கொண்டு போக போகிறாங்க.